அறுவை இது டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வாய்க்கால் கால்வாயை ஒட்டி தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த ராமசாமி பாக்கியம் அப்படின்னு ரெண்டு பேர் வயதான தம்பதியர் அவங்கள மர்ம நபர்கள் கொலை செய்து அவங்க வீட்டிலிருந்து சுமார் பத்தேமுக்கால் சவரன் தங்க நகைகளை கொலை அடிச்சுட்டு போய்ட்டதான தகவலின் அடிப்படையில் கடந்த ஒன்றாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தோம் இது சம்பந்தமாக விசாரிக்கிறதுக்காக பன்னிரெண்டு சிறப்பு படைகள் தனிப்படைகள் அமைத்து சிசிடிவி ஃபுட்டேஜஸ் ஆய்வு செய்கிறது செல்ஃபோன் அனாலிசிஸ் பண்ணுறது பழங்குற்றவாளிகளை தணிக்கை செய்கிறது ஜெயில் ரிலீஸில் வந்த குற்றவாளிகளை செக் பண்ணுறது இது போன பல்வேறு விதங்களில் நடவடிக்கைகள் எடுத்து வந்தோம் அதே போல் இதுபோல் தனியாக இருக்கின்ற பகுதிகளில் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கெனால் பீட் அப்படின்னு சொல்லி வாய்க்கால் கரையோரமாக கெனால் பீட்ஸ் அனுப்பினோம் ஆர்ம்டு பீட்ஸ் அனுப்பியிருந்தோம் பட்ரோல்ஸ் அனுப்பியிருந்தோம் வெஹிக்கிள் செக்ஸு பண்ணோம் அதேபோல் எனிமிரேஷன் எடுத்து இதுபோல் எங்கெங்கே வீடுகள் இருக்குதுன்னு எனுமிரேஷன் எடுத்து அவங்கள ரெக்வெஸ்ட் பண்ணி சிசிடிவி கேமராஸ் போடுறதுக்கான ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருந்தோம் இது ப்ரிவென்டிவ் ஆஸ்பேக்டில் இது ஒரு பக்கம் பண்ண அதே சமயத்தில் கேஸை கண்டுபிடிக்கிறதுக்கான தீவிர முயற்சிகள் மேற்கொண்டதில் எங்களுக்கு கிடைத்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ்னுடைய அடிப்படையிலையும் பழங்குற்றவாளிகள் முன்னாடி வழக்குகள் இருக்குது அந்த மாதிரி ஆட்களுடைய விவரங்களை கலெக்ட் பண்ணி வெரிஃபை பண்ணதுலையும் அரச்சலூர் பகுதியில் இந்த நிறைய பேர் விசாரித்தோம் இதில் அரச்சலூர் பகுதியில் இருந்து ஆட்சியப்பன் மாதேஸ்வரன் ரமேஷ் ஒரு மூணு பேரை அதில் விசாரித்தோம் இதில் முதல்ல ஆட்சியப்பன் அப்படிங்கிறத பிடிச்சது விசாரிக்கும் பொழுது இந்த குற்றத்தை தன்னுடைய சக குற்றவாளிகள் மாதேஸ்வரன் ரமேஷோட சேர்ந்து பண்ணதாக அவரை போயிட்டார் மேற்கொண்டு இவரை விசாரித்ததில் இவர்கிட்ட இருந்து அந்த இவர் பயன்படுத்தின டூ வீலர் அதே மாதிரி இவர் பயன்படுத்தினா வெப்பன் கட்டை மரக்கட்டையை அடிச்சிருக்காங்க வெப்பன் அதே மாதிரி இவருடைய கையுறை ஒன்று உள்ளன் கையுறை சம்பவத்துக்காக வாங்கி வச்சு யூஸ் பண்ணுது இதை சீஸ் பண்ணோம் அதே போல் மாதேஸ்வரன் அவரை பிடிச்சி விசாரிக்கும் பொழுது அவரும் இதை கொடுத்துக்கிட்டாரு இறந்து போன ராமசாமி அவருடைய செல்ஃபோனு இவருடைய பசங்கள் இருந்து இவங்க வீட்டிலேருந்து சீஸ் பண்ணியிருக்கிறோம் அதே போல் சம்பவ இடத்துல சில கால் பாத தடங்கள் அதெல்லாம் எடுத்துருக்குறோம் அதையும் இந்த சந்தேக நபர்களுடைய தடங்களோடு ஒப்பிட்டு பார்க்கறதுக்காக அதை எடுத்து ஃபாரன்சிக் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்ஸுக்கு அனுப்பி அதை ஒப்பிட்டு பார்ப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கிட்டுருக்கிறோம் அதே மாதிரி ரமேஷ் அவரையும் கைது பண்ணியிருக்கிறோம் அவர் இவங்களோட துணையாக இந்த வழக்குக்கு இந்த சம்பவம் நடப்பதற்கு சுமார் ஒரு பத்து நாள் மாதிரி முன்னாடி இந்த ஏரியாவை பார்க்க போதெல்லாம் கூட வந்திருக்கிறதாக அவர் கன்ஃபர்ஸ் பண்ணியிருக்காரு இந்த மூணு பேரையும் கைது பண்ணி நீதிமன்றத்துக்கு அவளுக்கு அனுப்பியிருக்கிறோம் இந்த கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளை ஆத்திய அப்படிங்கிறவர் அவருக்கு தெரிஞ்ச சென்னிமலைப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஞானசேகர் அப்படின்னு ஒருத்த கொடுத்து அதை உருக்கி தாங்கன்னு கேட்டு வாங்கியிருக்காரு அவர் உருக்கி கொடுத்துருக்காரு அவரும் அதை கன்ஃபர்ஸ் பண்ணியிருக்காரு அந்த உருக்கி வீட்டில் ஒழித்து வைக்கப்பட்டிருந்த அதை இன்காட்டாக இருக்கக்கூடிய நகை சுமார் எண்பத்தி ரெண்டு கிராம் அந்த கட்டி அதையும் வந்து ஆத்தியப்பன் வீட்டில பண்ணியிருக்கிறோம் இதை உருக்கி கொடுத்த நபர் ஞானசேகர் அவரையும் கைது பண்ணியிருக்கிறோம் இவங்களை மேற்கொண்டு விசாரிக்கும்பொழுது கடந்த ஆண்டு கடைசியில் அவினாசிபாளையம் காவல் நிலையத்தில் மூணு பேர் மாதிரி கொலை செய்யப்பட்டாங்க தெய்வசிகாமணி அவருடைய மகன் செந்தில்குமார் அதே மாதிரி அவருடைய மனைவி இந்த மூணு பேர் கொலை செய்யப்பட்டு நகைகள் கொலை அடிக்கப்பட்ட சம்பவத்திலையும் அதை தாங்கள் தான் பண்ணதாக சொல்லியிருக்கிறாங்க அதை வழக்கு சிபிசிடி விசாரணையில் இருக்குது அது தொடர்ந்து வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது இது இல்லாமல் வேறு சில குற்றச்சம்பவங்களையும் இவர்கள் தாங்கள் செஞ்சதாக சொல்லியிருக்கிறாங்க வெவ்வேறு பகுதிகளில் அதை பற்றியும் தீவிரமாக விசாரணை பண்ணிகிட்டு அதில் மேற்கொண்டு கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் சாட்சிகளுடைய அடிப்படையில் மெல்லொட கிடைப்போம் இப்போதைக்கு இவர்கள் சிவகிரி வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க இதில் சம்பந்தப்பட்ட நகை வீடு எடுத்து போய் உருக்கப்பட்ட நகை பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் பயன்படுத்தப்பட்ட வீலர் அது இல்லாமல் இறந்து போனவருடைய செல்போன் இது எல்லாமே இவங்களுக்கு வந்து சீஸ் பண்ணப்பட்டிருக்குது மேற்கொண்டு தொடர்ந்து நாங்கள் விசாரணை இதுவரைக்கும் விசாரத்தில் இவங்க மூணு பேர் தான் ஒரே இதாக செயல்பட்டு வராங்க மூணு பேருமே பழங்குற்றவாளிகள் ஒன்றா இருந்தவங்க சார் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் ஒரு அஞ்சு வழக்குகள் இவங்களுக்கு இருக்குது ப்ராப்பர்ட்டி அஃபன்ஸ் சொத்து வழக்குகள் அந்த அஞ்சு வழக்குகளையும் வந்து விடுதலை ஆயிடுச்சு அதன் பிறகு இவர்கள் மேலே ஸ்பெசிஃபிக்கான வழக்குகள் இல்லை இப்போ சொல்லியிருக்கிறாங்க அதை பற்றி விசாரித்து மேற்கொண்டு முடிவுகள் ஆமாம் ரெண்டாயிரத்து பதினஞ்சுலேருந்து இந்த அந்த வழக்குலையும் இவங்களை ஒன்றா பணம் தான் இவங்களோட இன்னொருத்தர் இருந்திருக்கார் ஆனந்த் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு இந்த மூன்று வழக்குகளுக்கும் இந்த இப்போ போட்ட வழக்குகளில் அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க பட் இருந்தாலும் மேற்கொண்டு நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இவங்க மூணு பேரும் இல்லை இல்லை ரெண்டு மூணு விஷயம் இருக்குது ஒன்று சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்க்கும்போது ஒரு வெளிச்சம் மட்டும் ட்ராவல் பண்ணுது நைட் டைம் அப்படிங்கிறனால அதில் முழுமையான தெளிவான ஃபுட்டேஜ் அப்போ இல்லை இருந்தாலும் நம்ம ஸ்பெஷல் டீம் தொடர்ந்து அதை அது எங்கே அந்த நேரத்தில் மூவ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா அதனால் அதை வைத்து எங்கெங்கே மூவ் ஆகுதுங்கிறத ஃபாலோ பண்ணும் இது இந்த அந்த மூமெண்ட்டு பழைய பக்கம் வரைக்கும் எங்களால் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வர வைக்க முடியுது அதன் பிறகு அதனுடைய மூமெண்ட்டு தெரியலை இப்போ இந்த சந்தேக நபர்களில் குற்றவாளிகள் பிடிச்சிருக்கோம் இல்லையா இவங்களுடைய இருப்பிடமும் அந்த பகுதியில் தான் இருக்குது இப்போ இங்கே பழைய குற்றவாளிகள் யாரார் இருக்கிறா முன்னாடி வளகிருஷ்ணன் யாராக இருக்கா ஜெயல் ரிலீஸ் யாராக இருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம எடுத்து விசாரித்து வரும்பொழுது இவங்க வந்து இதை கற்றுக்கிறாங்க ஒரு ப்ரொஃபஷனல் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அளவுக்கு தடையும் இந்தியா முழு செய்கிறது இது இதில் பார்த்தீங்கன்னா ஆட்சியப்பன் அப்படிங்கிறது இந்த தேங்காய் உரிக்கிறது தேங்காய் தோப்பில் போய் தேங்காய் வாங்குறது இது போன்ற தொழிலில் இருந்துருக்கார் அதனால் அந்த மாதிரி இடங்களை அவர் தேடி போகும் பொழுது அந்த இடத்த பார்க்குறாரு அங்கே தனியாக இருக்கிறாங்க வயசானவங்க தனியாக இருக்கிறாங்க வீடு தனியாக இருக்குது அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது ஸோ இங்கே வந்து நாம் அவன்ஸ் பண்ணால் தெரியாதுன்னு அவர் நினைக்கிறார் இது தான் அவங்களுடைய இதுபடி தெரிய வருது சார் இந்த சிவகிரி இந்த பகுதியில் செக் போஸ்ட்டாக தான் அமைக்க இருக்குது ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி கிராமத்தில் இருக்க பயத்துலேயே இருக்காங்க அந்த பகுதியில் தான் நிரந்தரமாக டவுன்லேயே இருக்கிற மாதிரி செக் போஸ்ட்டை தான் இந்த சில ஒரு ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல அனுப்பிட்டுருந்தாங்க இல்லை இப்போ அதை ஸ்டடி பண்ணுவோம் ஏன்னா இது ப்ரிவென்ஷனுக்காக நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன் முன்னாடி வந்து ஒரு பத்து கெனால் பீட் அனுப்பியிருந்தாங்கன்னா இப்போ இந்த சமீப காலங்களில் இருபத்தி ஆறு கெனால் பீட் சார் அது ஆர்மோட மூவ் பண்ணுறாங்க அந்த தோட்டத்து வீடுகள் பண்ணை வீடுகளில் போலீஸ் போய் அவங்ககிட்ட பேசுகிறாங்க தகவலை பரிமாறிக்கிறாங்க நம்பர்ஸ் கொடுத்துருக்குறோம் எங்கள் நம்பர்ஸ் கொடுத்துருக்குறோம் அவங்க நம்பர்ஸ் வாங்கிட்டு வந்துருக்குறோம் எந்த தகவலாக இருந்தாலும் பேசுங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறோம் எந்த சிறிய தகவலாக இருந்தாலும் உடனே செக்கப் பண்ணோம் இந்த சமீபத்தில் கூட சில தகவல் வந்ததும் உடனே போலீஸ் வந்து பண்ணது நீங்களும் பார்த்துருப்பீங்க அது மாதிரி பண்ணிட்டுருக்குறோம் இந்த செக் போஸ்ட் போடனுடைய தேவையை பார்த்து இருந்துச்சுன்னா அதுக்குரிய ஒரு நல்லவாக்கை பார்த்துருக்கோம் இப்போ இவங்க நம்ம எவிடன்ஸோடு இதை நம்ம கொண்டு வந்திருக்கிறது நம்ம சிவகிரி நகரன் பாலத்திலான கேஸு அவினாசி அவினாசி பாலத்தில் நடந்த கேஸை சொல்கிறாங்க அது இல்லாமல் சில வழக்குகள் சொல்லியிருக்கிறாங்க பட் அந்த வழக்குகளில் அதை கன்ஃபார்ம் பண்ணுறக்கூடிய மேற்கொண்டு விசாரணை பண்ணிவிட்டு வேறு என்ன சாட்சிகள் கிடைக்கிது நமக்கு வேறு என்ன ஆதாரங்கள் கிடைக்கிது இதை பார்த்துட்டு அதை அப்போ ஃபிக்ஸ் பண்ணி தான் நம்ம சொல்லணும் சொல்லியிருக்கிறாங்க சில வழக்குகள் சொல்லியிருக்கிறாங்க நம்ம அதை தேன நமக்கு மீண்டும் அவங்களை வந்து நீதிமன்ற அனுமதியோடு எடுத்து விசாரித்து அதை கன்ஃபார்ம் பண்ணி அதில் உரிய வேறு தடைகள் நமக்கு ஆதாரங்கள் கிடைக்கிற ஏற்பாடு அதுக்கு தொடர்ந்து நடக்க இருக்கணும் எடுத்து விசாரிக்க வேண்டியிருக்கு இல்லை இப்போதைக்கு இதை அவங்க கையில் வச்சுருந்து இதை தான் பண்ணியிருக்கிறோம் பட் இவங்க வழக்கில் சம்மந்தமானு சொல்கிறது அதை கொண்டு விசாரிக்க டைம் தேவைப்படும் விசாரிச்சுட்டு வேறு அந்த வழக்கில் எப்படி பண்ணாங்க என்ன அதுக்கு என்ன நமக்கு என்ன ஆதாரங்கள் கிடைக்கிது இதை பார்த்துட்டு அதை அப்படின்னு முடிவு எடுக்க முடியும் இப்போதைக்கு இது தான் நம்ம சீஸ் பண்ணிக்கிறது இந்த வழக்கில் உரிய வெப்பன் இந்த வழக்கில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட இறந்து போனவருடைய நகை இன்கார்டாக எடுத்துருக்குது அதேமாதிரி இந்த செல்ஃபோனை சீஸ் பண்ணிருக்கிறது இவங்களை விசாரித்த போது வரைக்கும் பணம் எடுத்தா சொல்ல நகை எடுத்தா சொல்லிருக்காங்க தாலி செயின் வளையல் தோல் தெளிவாக சொல்லியிருக்காங்க இது அதுதான் சுமாரா வந்து பத்து முக்கால் சவரன் அதை உருக்கி பொழுது அவங்களுக்கு வச்சிருந்தது யாரைக்குறது சுமாராக எண்பத்தி ரெண்டு கிராம் இவங்க சொல்ற கணக்கு கட்டைகள் அதாவது கட்டை தான் மரக்கட்டை தான் அந்த ஆயுதங்களாக பட்ட காயங்களும் அதுக்குரிய காயங்களாக தான் இருக்குது போல் பிளண்ட்டு வெப்பனில் அடித்த காயங்கள் தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பொதுவான கை வெட்டி பொதுவான வயதான என்ன சொல்கிறாங்க இறந்து போயிட்டா வந்து இவருக்கு அவங்க சொல்ல முடியாது இல்லையா அடையாளம் சொல்ல முடியாது இல்லையா அதனால் பண்ணதாக சொல்கிறாங்க இல்லை இப்போ சொன்னேன் ஒரு அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் எல்லாத்தையும் சுற்றி நம்ம சிசிடி பார்த்தோம் நமக்கு அந்த சிசிடி நம்ம கிடைச்ச அந்த அடையாளம் இந்த வழக்கு நம்ம கிடைத்த அடையாளம் அந்த ஒரு டூ வீலர் ஒரு வண்டி மூவ் ஆகிறது அது எவ்வளோ வரைக்கும் போகுது எந்த இடத்துல ஸ்டாப் ஆகுது அதுக்கு மேலே அவங்க போகுதா அப்படிங்கிற அனலைஸ் பண்ணது ஃபஸ்ட்டு க்ளூ அதன் அடிப்படையில் மேற்கொண்டு இந்த பகுதியில் யார் யார் இருந்திருக்கலாம் யார் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற இது மற்ற எல்லா பகுதியிலையும் வந்து பழம் குற்றவாளிகள் மற்றதை எம்ஏ கிரிமினல்ஸு இதை தணிக்கை பண்ணாலுமே இது ஸ்பெசிஃபிக்காக இந்த வண்டி வந்து ஒரு சந்தேகம் அதிகமாகும்பொழுது இந்த பகுதியில் இருக்கிறவங்க விசாரிக்கும் பொழுது நமக்கு இந்த தகவல் கிடைக்கிது அதன் அடிப்படையில் பிடிக்கும் பொழுது அவங்க அதை நான் சொன்னேன் இல்லையா இந்த ஆட்சியை பண்ணுறவர் தேங்காய் மற்ற உரிக்கிறது தேங்காய் வாங்குறது இந்தமான தொழில் இருந்தவர் அதனால் தினந்தோப்பை தினந்தோப்பாக போகும்பொழுது அங்கே பார்க்கும்பொழுது விசாரிக்கும் பொழுது அடுத்த வீடு தனியாக இருக்குது இதில் வயசானவங்க இருக்காங்க வேறு யாரும் இருக்க மாட்டாங்க வந்து அடிச்சுட்டேன் அப்படின்னா தெரியாது அவங்க இறந்துட்டாங்கன்னா வெளியில் தெரியவே தெரிய போகிறதில்லை நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற இது அவ அதில் முதல் பண்ணுறாரு அப்படியே முன்னாடி இது பண்ணாங்க இல்லையா பப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அப்போ வந்து இந்த மாதிரி இடங்களில் போய் பார்த்துருக்காரு இதே மாதிரி தான் சொல்கிறாங்க அவங்க அங்கே போகும்போது வரும்போது தேங்காய் இது சமமாக போய் பார்க்கும்போது இந்த மாதிரி தெரிஞ்சுது அதனால் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க பட் அதுக்குரிய ஆதாரங்கள் இதெல்லாமே வந்து மேற்கொண்டு பிள்ளைங்க சரியில்ல தெரிய வரும் அந்த வழக்கு பாளையம் வழக்கு சிபிசிடி விசாரணை இருக்குது இங்கே இவங்க என்ன சொல்கிறாங்க நம்மளுடைய விசாரணை படியும் இவங்க சொல்கிறது படியுமே இருபத்தி எட்டாம் தேதி நைட்டு ஒரு பத்தரை மணிக்கு மேலே அங்கே போயிடுறாங்க போயிட்டு வண்டியை வந்து அந்த சம்பவத்தை வந்து கொஞ்சம் தள்ளி காட்டு பக்கத்தில் நிறுத்திவிட்டு போய் அந்த வீட்டுக்களை போய் உள்ள பதுங்கிக்கிறாங்க அந்த பாத்ரூம் வந்து பதுங்கிக்கிறாங்க அந்த சம்பவம் நடந்தது சுமார் பன்னெண்டு மணி சுமார் இருக்குது அந்த இறந்து போன அம்மா வெளியில் வராங்க கரண்ட் ஆஃப் ஆகுது அப்போ வெளியில் வராங்க இவங்க குழந்தைக்கு ப பார்க்கும்போது குரல் கொடுக்குறாங்க அப்போ அந்த அம்மாவை அடித்து மாட்டர் பண்ணுறாங்க இந்த சத்தத்தை கேட்டு உள்ளே இருக்கிற ஒரு வெளியில் எழுந்திரிச்சு என்னென்ன எழுந்திரிக்கின்றது அவரையும் போய் அடிக்கிறாங்க இது சம்பவம் இவங்க கணக்குப்படி சுமார் பன்னெண்டு மணிக்கு மேலே நாய் நாய் கட்டி போடுறது இல்லை நாய் இந்த வழக்கில் வந்து அப்போ நாய் இல்லை இல்லையா அதுக்கு ஒரு சுமார் பத்து நாள் வந்தால் சொல்கிறாங்க பட் அதுல இவங்களுக்கு எந்த இது இருக்கிற மாதிரி இதுவரைக்கும் நமக்கு எந்த தகவலும் இல்லை இந்த ரெண்டு பேர் பொறுத்த வரைக்கும் நான் அந்த மாதிரி போகும்போது குற்றம் செய்கிறாள்னா தண்ணி அடிக்கிற பழக்கம் இல்லைன்னு இவர் சொல்லியிருக்காரு தண்ணி அடிக்கிற பழக்கம் உண்டு குற்றம் செய்கிறதுக்கு அந்த மாதிரி நான் போறதில்லை அப்படிங்கிறத இவருடைய குற்றம் சாட்டப்பட்ட தகவல் சென்னிமலையில் வந்து ஒரு தம்பி கொலை செய்யப்படுது பதினோரு பேருமே செய்யப்பட்டாங்க அந்த குற்றவாளிகள் கோடி குற்றவாளிகள் தான் இந்த சமூகத்தில் ஈடுபட்ட மூவர் தான் அந்த சமூகத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகி இல்லை இவங்களை விசாரிச்சுட்டு இருக்கிறோம் இவங்க இன்னொரு சில இடங்கள்ல நாங்கள் போய் பண்ணணும்னு சொல்கிறாங்க பல சமயங்களில் அதை உறுதிப்படுத்தணும் மாதிரி இவங்களை மேற்கொண்டு விசாரிக்கணும் இப்போ இந்த வழக்கில் ஒரு சிலதெல்லாம் ஓரளவுக்கு சிசிடி ஃபுட்டேஜ் கிடைச்சிருக்கு ஒரு ரெக்கவரி கிடைச்சது மாதிரி இருக்கும் இதே போல் அந்த வழக்கில் மேற்கொண்டு நமக்கு என்ன சாட்சிகள் வேறு பார்த்தவங்க ஏதாச்சும் இருக்காங்களா அல்லது இவனுடைய அந்த சம்பத்து பிறந்த பொருள் எது இருக்கா நமக்கு வேறு என்ன அதில் ஐடியா கிடைக்கிது அப்படிங்கிற முழுமையாக விசாரித்ததுக்கப்புறம் தான் அந்த வழக்கில் இவங்க முடிவு இப்போ இந்த செவகிரி வழக்கில் இவங்க கைது பண்ணியிருக்கிறோம் இவங்க சொன்ன மற்ற எல்லா வழக்குகளையுமே தொடர்ந்து விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு

இது கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிட்டு இவங்களுக்கு இடையில அந்த சமயங்களில் இதுக்கு முன்னாடி போதும் சரி சம்பவத்துக்கு வரக்கு இது பண்ணுறது இவங்களுக்கு இடையில பேசிக்கிட்ட தகவலெல்லாம் நம்ம கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் நீங்கள் சொன்ன மாதிரி முன்னாடி பார்க்க வரும்போது எந்த வழியில் வந்தாங்க அவர் சொன்னதையும் தொடர்ந்து விசாரணை பண்ணி தொடர்ந்து சிசிடி ஃபுட்டேஜை பார்த்துட்டு மேற்கொண்டு இதில் நமக்கு அதுக்குரிய கன்ஃபர்மேஷன் எப்படி கிடைக்கிது இவங்க சொன்னது சரியாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி கைது செய்யப்பட்டிருக்கிற புகைப்படம்

முதல் நபரை ஆட்சியப்பட நேற்று மதியத்துக்கு மேலே கைது பண்ணுறோம் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர் இவரை விசாரித்து இவர் என்ன சொல்கிறாருங்கிறத கேட்டு இவர்கிட்ட என்ன நம்ம ரெக்கவர் சமூக வலைத்தளங்களோ பிரசுங்கிறதோ எங்கள் இல்லை நாங்கள் காவல்துறை சார்பாக உங்களுக்கு தெரியும் நாங்கள் எந்த தகவல் கொடுக்கலாம் நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருந்தோம் இரண்டு மணிக்கு சுமார் தான் நாங்கள் முதலாள கைது பண்ணுறோம் அதுக்கப்புறம் தொடர்ந்து மற்ற விசாரணை அடிப்படையில் அடுத்தவர்களை கைது பண்ணுறோம் இன்று இன்னைக்கு காலையில் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பியிருக்கிறோம் சட்ட ஒழுங்கு காக்க வேண்டிய காவல்துறை இந்த மாதிரி விஷயங்களில் மூன்று குற்றவாளிகளுடைய புகைப்படம் வெளியி வருது நாளைக்கு அந்த ஊரில் கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படாது அதுக்கு வாய்ப்பு கூட இருக்கு குற்றவாளின்னு ஒன்றும் சொல்லவே இல்லை அதுக்குள்ள கைது பண்ண மக்கள் தான் போய் சண்டை போட வாய்ப்பு பாதிக்கப்படாத அப்படி சமூக வலைதளங்களில் புகைப்படங்கள் மற்ற நிபுரங்கள் வெளியிடுறது வந்து எந்த அளவுக்கு குற்றம் அதன் மீது கிடைக்கிறேன் அது அது அதிகாரபூர்வமான தகவல் இல்லாமல் கற்பனையில் அல்லது தங்களுக்குள்ள இதை வச்சுக்கிட்டு தவறான தகவல்களை மக்களுக்கு பீதி ஏற்படுத்தும் விதமான வெளி தகவல்களையும் வெளியிடுறது தவறு அதை பற்றி விசாரிப்போம் அதுக்கு நடவடிக்கை தேவையாக இருக்குதுன்னா என்ன நடவடிக்கை தேவையோ அதுக்கு தந்துடும் இல்லை இது இவங்க சொன்ன பழைய வழக்குகள் இவங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அஞ்சு வழக்குகளில் ஏற்பட்டது அதில் கைதாகி சுமார் ஒன்பது ஜெயிலில் ஜெயிலிருந்துருக்காங்க அப்புறம் தான் வெளியில் வராங்க அதன் பிறகு வந்து நம்ம ஜெயிலில் இப்போ அரசு பண்ணுறதுங்கிறது தான் அரசு பண்ணுறோம் இடைப்பட்ட காலங்களில் சார் நாங்கள் சில வழக்குகள் பண்ணியிருக்கிறோங்கிறத சொல்லியிருக்கிறாங்க கொலை பண்ணியிருக்கிறோம் திருட்டு பண்ணியிருக்கிறோங்கிறத சொல்லியிருக்கிறாங்க அதுக்குரிய மேற்கொண்ட விசாரணையில் தான் நம் பண்ணக்கூடிய விசாரணையில் நமக்கு என்னென்ன தாங்களுக்கு கிடைக்கிறதுங்கிற ரெடி பண்ணல அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணி சொல்லணும் சுமாராக ஒரு பத்து வழக்குகள் பக்கத்தில் சொல்கிறாங்க மொத்தமாக பத்து வழக்குகள் பார்த்து சொல்கிறாங்க அதை பண்ணோடனே நம்ம எல்லாமே இந்த பகுதியில் அந்த பகுதியில் மட்டும் பண்ணதாக சொல்லியிருக்கிறாங்க நம்ம அதை இவங்க சொல்லக்கூடிய நீங்கள் கேட்டபடி இவங்க சொல்லக்கூடிய மூலம் என்ன இது சரியாக வருதா அப்படிங்கிறத நம்ம மேற்கொண்டு அதை உறுதிப்படுத்தணும் நாமக்கல் மாவட்டம் பண்ணுறேன் இங்கே ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களில் நீங்களோட முன்னாடி இருந்தீங்க இது போல் இந்த சிவகிரி வழக்கோடு சேர்த்து இது போல் ஏழு வழக்கு அது இல்லாமல் ஒரு டெக்காய்டி வழக்கு அதில் வந்து அவங்க இறக்குல டெக்கைட்டியாக அரைச்சி விடுப்பக்கான ஒரு கேஸு அந்த மாதிரி கேசஸ் ஆகிருக்குது அதில் வந்து முன்னாடி வந்து ஒரு அஞ்சு வழக்கம் அதில் ஐந்து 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 வழக்குலாம் கேட்டு பண்ணுறாங்க அது சென்ற ஆண்டு நடந்தது இவங்க வந்து இவங்க குற்ற என்னதெல்லாம் இவங்க சொல்ல முடியாது இல்லையா இவங்க இந்த ஏரியாவில் பண்ணாங்க சார் போன வருஷம் பண்ணாங்க சார் இப்படி தான் சொல்லுவாங்க அப்போ அதை இவங்க சொல்லக்கூடிய வருஷம் என்ன நாள் என்ன இவங்க சொல்லக்கூடிய பகுதி என்ன அது எந்த காவல்நிலை அல்ல இல்லை வருது அப்படிங்கிறத நம்ம தான் அசென்ட் பண்ணணும் அப்போ அதுக்கு நமக்கு விசாரணைக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும் நடக்காமல் இருக்கிறது வேறு என்ன நடவடிக்கைகள் காவல்துறை நம் தோட்டத்து ஆ இல்லை நிறையா முன்னூறுக்கு மேற்பட்ட நான்கு மேற்பட்ட காவலர்கள் நமனைஸ் பண்ணி இந்த தோட்டத்து வீடுகளெலாம் இன்மேஷன் எடுத்தோம் எந்தெந்த பகுதியில் தோட்டத்து வீடுகள் இருக்குது தனியான வீடுகள் இருக்குது வயதானவர்கள் எங்கே தனியாக இருக்காங்களா இதை எடுக்கிறோம் அவங்களுக்கு டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணியிருக்கிறோம் அவங்களுக்கு நம்மளுடைய காவல்துறை நம்பரை கொடுத்துருக்குறோம் அவங்க நம்பர் அல்லது அவங்களுடைய மகன் மகள் வெளியூரில் இருக்கலாம் அவங்க நம்பர்ஸ் நம்ம திருப்பி கலெக்ட் பண்ணி வாங்கியிருக்கிறோம் இந்த கெனால் பீட்டுன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறோம் இந்த ரெண்டு மூன்று மாவட்டங்களிலேயுமே இப்போ அனுப்பிட்டு இருக்கிறோம் ஈரோடு சிவகிரி பகுதிகளில் மட்டுமே அதை சுற்றி இருக்கிற பகுதி பெருந்தொரு சப்டேஷனில் அங்கே மட்டுமே இருபத்தி ஆறு கனால் பீட்டு மட்டும் அனுப்புகிறோம் இது இல்லாமல் பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இது இல்லாமல் வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸ் இந்த மாதிரி பண்ணிட்டுருக்குறோம் மக்களுக்கு தனியாக இருக்கக்கூடிய அந்த பெரியவங்களுக்கு நம்பிக்கை விட்டு விதமாக அவங்கள போய் நேரில் பார்த்து ஒரு இடத்துலேயும் பேசுகிறோம் அவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறோம் நம்ம இவ்வளோ தூரம் செலவு பண்ணி வீடு கட்டுறோம் சிசிடிவி போட்டோம்னா ஒரு அலாரம் வச்சோம்னா ரொம்ப வந்து நல்லாயிருக்கும் பாதுகாப்பாக இருக்குங்கிறதையும் நம்ம சொல்கிறோம் நம்மளும் காவல்துறை சார்பாக பல இடங்களில் அவரோட ஒத்துழைப்பு அரசாங்கத்தோட ஒத்துழைப்பு போட்டு சிசிடிவி போட்டிருக்கிறோம் அதை போடக்கூடிய நடவடிக்கையையும் தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் பணம் குற்றவாளி நிறைய இஷ்யூஸ் இருக்குது அவர் கிராமத்தில் பெரியவங்க ஆப்ரேட் பண்ண முடியாது அது பொறுத்து சர்வர்லாம் அது சர்வரெலாம் வேலை செய்தால் பதிவாக அவங்கள மானிட்டர் பண்ண முடியாது அவரோட ஆப்பார்த்து அது மாதிரி நிறைய நடைமுறைச்சிகள் இருக்குது இது சரி வராதுன்ற மாதிரி அந்த மொழி நம்ம சொல்லுவோம் அதனால் என்னென்னா அவங்களுடைய பெரும்பாலும் தனியாக இருக்கிறவங்க அவங்க தனியாக இருப்பாங்க அவங்களுடைய மகனோ மகளோ பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுனில் இருப்பாங்க இப்போ இந்த வழக்கில் பார்த்தா கூட பக்கத்து டவுனில் தான் அவங்க தூரில் தான் இருக்கிறாங்க அவங்களுக்கு சொல்லும் பொழுது அவங்களுக்கு கண்டிப்பாக அழைச்சி வயசானவங்களுக்கு அந்த அளவுக்கான தெளிவு இல்லாட்டால் கூட அவங்க குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இருக்கும் அவங்க மூலமாக நான் சென்சரைஸ் பண்ணுறோம் அவங்ககிட்டையும் பேசுகிறோம் இப்போ நம்ம காவல்துறை சார்பாக முயற்சித்து போடக்கூடியதே நம்ம அதை ஃபாலோ பண்ணி அது பெரிய ஃபங்க்ஷனாக தாங்கிறதையும் பார்த்துட்டு காவலர்கள் பற்றாக்குறை காரணமாக அந்த ரோந்து பணியில் உள்ள காவலர்களுக்கு வந்து நிறைய சிரமம் இருக்கிறது இருக்கக்கூடிய காவலர்களை வைத்து நம்ம சிரம் பண்ணிட்டு இருக்கோம் தேவை ஏற்படும் பொழுது பக்கத்து ஸ்டேஷன் இருக்குது பக்கத்து சப்டிஷன்ஸோ மாவட்டங்கள் இருந்தோ நம்ம காவலர்களை கூடுதலாக எடுத்து எங்கே தேவையோ அந்த பகுதியில் பயன்படுத்தி போதுமான அளவுக்கான பாதுகாப்பும் பண்ணிட்டு இருக்கோம் இந்த கிணலில் பீட் போட்டுக்கிறதா சொல்லிங்க செக் பாயிண்ட் வச்சு பண்ணிட்டு இது இன்னும் தொடருமா எத்தனை நாளைக்கு இருக்குது அது நாள் நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது நம்ம பாதுகாப்புங்கிறத நம்ம தொடர்ந்து செய்ய வேண்டிய கடமை அதனால இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டுருக்கோம் எல்லா பொதுலேயும் பிரிவென்ஷனுக்காகவும் தனியாக இருக்கக்கூடிய பாதுகாப்பாக ஃபீல் பண்ணுங்கிறதுக்காகவும் பொதுமக்கள் நம்பிக்கை நல்லா இருக்குனுங்கிறதுக்காகவும் பொது பொதுமக்களோட காவல்துறையோடு நல்லா இருக்குங்கிறதுக்காகவும் தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுத்துட்டு சார் இங்க எல்லாரும் தான குட்டரவாளைன்னு அப்படி இருக்கும்போது அவங்க கண்គனிக்க தாவரிட்டமா காவல் துறைல தனி படை ஏன்னா சம்பவம் நடந்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் 2000 ஏடி 15 அந்த காவல் நிலையத்துல எல்லி குட்பட்ட அந்த பக்கத்துல காவல் நிலையத்துல விசார் சந்திரமாவே இந்த விஷயத்தை சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிருக்கலாம் இன்னொரு அண்ணாமலை அதாவது ஆர்கைவ்ல இத பார்க்கும்போது அண்ணாமலை இருபதாம் தேதி முன்னவர்த போராட்ட அறிவிச்சிருந்தாங்க அந்த அழுத்தமும் காவல்துறைக்கு துறைக்கு இருந்ததா 10க்கு மேற்பட்ட வளர்ச்சில தொடர்ந்து போறது சார் அவங்க ஃபாலோ பண்ணாம இருந்தாங்க குறைபாடு அதாவது ஒரு பழம் குற்றவாளி அப்படின்னு சொல்லும் பொழுது ஒருத்தர் ரெண்டு பேர் அல்ல பல்வேறு விதமான குற்றங்கள் பல்வேறு விதமான குற்றவாளிகள் எல்லாத்தையும் தான் நம்ம வந்து தொடர்ந்து வாட்ச் இருக்கிறோம் இது வழக்கு பொழுது அந்த சமயத்தில் உடனடியாக சில குழு கிடைக்கலாம் சில வழக்கில் காலம் கிடந்து கிடைக்கலாம் இந்த கேத பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இரண்டு வாரங்களுக்கு சில நாட்கள் மேலே இது ஒரு சீரியஸான வழக்குன்னு சொன்னோம் தான் கண்டுபிடிச்சிருக்கிறோம் இந்த குற்றவாளிகளை நம்ம தொடர்ந்து விசாரிக்கத்தான் செய்வோம் தான் இருப்போம் ஆனால் ஒரு குற்றவாளியை எந்த விதமான ஒரு குழுவும் இல்லாமல் அவருக்கு எதிரான நமக்கு எந்த விதமான சாட்சிகளோ இதோ இல்லாமல் எடுத்த உடனே கைது பண்ண முடியாது இல்லையா அதனால் விசாரித்து எப்போ நமக்கு அந்த இது கிடைக்குதோ அந்த சமையல் கைது பண்ணுவோம் அதர்வைஸ் இந்த பழங்குற்றவாளிகள் தனிக்கு செய்கிறது அப்படிங்கிறது காலங்காலமாக இருக்கக்கூடிய கூடிய நடைமுறை நடைமுறை அது தான் இருப்போம் பலரும் பிரசலாவோடு சொல்லியிருப்பாங்க எங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு போலீஸ் விசாரிக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்களும் கூட போட்டிருப்பீங்க அப்போ நாங்கள் தான் அர்த்தம் அதனால் அந்த நடைமுறை அப்படிங்கிறத தொடர்ந்து பண்ணிகிட்டு பண்ணிட்டுருக்கிறோம் போலீஸில் இதை கண்டுபிடிக்க வந்து ஒரு வழக்காச்சுன்னா கண்டுபிடிக்க வேண்டியதும் அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியதும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டியதும் காவல்துறையோட கடமை இது நாங்கள் தொடர்ந்து எப்பவுமே பண்ணிட்டுருக்கோம் இந்த விசாரணையில் அந்த மாதிரி ஒன்மை இல்லை இவர்கள் அந்த முன்னாடியான பர்க்குலரிஸ் அது பண்ணியிருக்காங்க வீட்டில் போய் திருடிட்டு வர்றது அதன் பிறகு வந்து இப்போ இந்த வழக்கில் தான் இதுக்கு வந்திருக்காங்க இப்போ அடித்து கொலை பண்ணிட்டால் சாட்சி இருக்காதுங்கிறனால இந்த அடி பண்ணியிருக்கிறாங்க கூனிப்படையாக நாங்கள் போனோங்கிற மாதிரியான தகவல் அவங்ககிட்ட இல்லை நம்மகிட்ட அந்த மாதிரி விசாரணை இது வரைக்கும் இந்த வழக்கை இவங்க நாங்கள் இதில் இன்வால்வ் ஆனோன்னு சொன்ன மற்ற வழக்கு இல்லை ரெண்டாயிரத்து பதினைந்தில் இவர்கள் செய்த வழக்குகளில் கைது செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சுமார் மே மாதம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி வரைக்கும் ஜெயிலில் இருந்திருக்காங்க சுமார் ஒன்பது மாதங்கள் அதுக்கு எப்பிரவரையும் எடுத்திருக்காங்க அந்த வழக்கு விடுதலை இருந்துச்சு சொல்ல கன்னக்கழ வழக்கல் வீட்டில் திருநெண்ண வழக்கு அந்த மாதிரி வழக்குகள் அப்போ இந்த மாதிரி கேஸ் அந்த அஞ்சில் இந்த கேஸ் இல்லை இல்லை பன்னிரெண்டு தனிப்படைகள் அமைச்சு பண்ணிடுறோம் அது மட்டும் இல்லாமல் பிரிவன்சனுக்கு நிறையா காவல்துறையினர் கொண்டு இப்போ இது மேற்கொண்டு இந்த வழக்கில் இன்னுமே நம்ம வந்து அடுத்த தொடர் நடவடிக்கைகள் பண்ண வேண்டியிருக்குது அதன் பிறகு நல்லா பணிபுரிந்தவர்களுக்கு அவர்கள் வாக்கிடுவாங்க இப்போ நம்ம ஃபோக்கஸ் சங்கினா இந்த கேஸோடைய அடுத்து என்ன பண்ணணும் அடுத்து என்னென்னது விசாரிக்கணும் இதை நம்ம பார்த்துட்டு சார் இந்த வழக்கில் சொன்னேன் பன்னிரெண்டு தனிப்படைஎஸ்பி இருந்தாங்க ரெண்டு ஏடிஎஸ்பி இருந்தாங்க டிஎஸ்பிஸ் இருந்தாங்க காவலர்கள் இருந்தாங்க அப்புறம் ஒரு தனிப்படையில் அஞ்சு பேர் இருந்திருப்பாங்க ஒரு தனிப்பில் எட்டு பேர் இருப்பாங்க உங்களுக்கு வெளியாயிடுச்சு குற்றவாளிகள் ரொம்ப பெரிய சிவியரான சிவியரான கேஸ் இது குற்றவாளிகளை பிடிச்சா சுற்றுவாங்க அப்படிங்கிற எல்லாம் ஒரு தகவல் பரவச்சு அதுக்கான இந்த இடத்துல இல்லையா இல்லை நாங்கள் சட்டப்படியாக நடவடிக்கை தான் எடுக்க முடியும் நாங்கள் சட்டப்படியாக நடவடிக்கை எடுத்துருக்கிறோம் அந்த பையன் வீட்டு சாவி வாங்கல சொல்லி சொல்லி அப்போ வாங்கிட்டாரா அவர் கிராமக்களுக்கு நம்ம தொடர்ந்து நாம் பேசிடுவோம் அதை நான் பேச முடியாது இல்லையா கிராம மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நம்பிக்கிட்டோம் தான் போடுறோம் அவங்ககிட்ட பேசுகிறோம் இந்த சம்பவம் நடந்த இடத்துல கூட வந்து எல்லோரும் போனாங்க எஸ்பி போனாங்க நான் போயிருந்தேன் டிஏஜி போனாங்க எடிஜி போகிறாங்க நாங்கள் செய்ய வேண்டிய கிமே நாங்கள் தொடர்ந்து செஞ்சுருக்கோம் டிமாண்ட் வாங்கியாச்சு டிமாண்ட் எடுத்துக்கொட்டு ஈரோடு இனிமாதிரி சிவகரி இன்னும்